அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தற்பொழுது பார்க்க போகின்ற பாடம் சிறுகதை. சிறுகதையில் முள்முடி என்ற சிறுகதை. இதனுடைய ஆசிரியர் தி. ஜானகிராமன். ஆசிரியர் குறிப்பு: பிறப்பு பிப்ரவரி 28, 1921ஆம் ஆண்டு பிறந்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் தேவக்குடி என்ற ஊரில் பிறந்தார். ஒரு புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர், தீஜா என்றும் அழைக்கப்படுபவர். சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்புக்காக தமிழுக்கான சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர். தமிழின் மிக புகழ்பெற்ற நாவல்களான மோகமுள், மரப்பசு, அம்மா வந்தாள் போன்றவற்றை எழுதியவர். ச. கந்தசாமி தொகுத்த சர்வதேச கதைகள் என்கின்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள முள்முடி என்ற சிறுகதை தற்பொழுது பாடமாக பார்க்கலாம். 10 வருடங்கள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். பின்பு அகில இந்திய வானொலியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதன் பின்னர் தமிழின் முதன்மையான இலக்கிய இதழாக விளங்கிய கணையாழி மாத இதழில் ஆசிரியராக பணியாற்றி வந்த தி. ஜானகிராமன் 1982ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு சிறு உடல்நலக் குறைவிற்கு பிறகு இயற்கை எய்தினார். அவருடைய படைப்புகள்: தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதினார். இது 1967இல் நூலாக வெளியிடப்பெற்றது. ரோமானிய செக்ஸ்லோவோவியா என்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் 1974இல் வெளியிட்டார். கட்டுரை, நாவல், குறுநாவல், சிறுகதை போன்றவைகளை படைத்துள்ளார். முள் சிறுகதையின் கதைக்கரு. 36 வருடம் மற்ற ஆசிரியர்களைப் போல் அல்லாமல் அன்பு தெய்வமாக வாழ்ந்த அனுகூலசாமி தன்னுடைய சாதாரண வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ஒரு மாணவன் இதயத்தை மற்றவர்கள் கூறு போட்டு விட்டார்கள் என அறிந்து வருந்துகிறார். வாய் வார்த்தையில் அறியாமல் செய்த பாவம் கூட முள்முடியாக உறுத்தும் என்பதே இக்கதையின் கருப்பொருளாக அமைந்துள்ளது. அனுகூலசாமிக்கு பாராட்டு. அனுகூலசாமிக்கு 60 வயது. ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். அவரிடம் படித்த பள்ளி மாணவர்கள் அவரை மேளதாளத்தோடு வீட்டிற்கு அழைத்து வருகிறார்கள். அவர் இதையெல்லாம் எதற்கு என்று நாணத்தால் குன்றி போகிறார். மாணவர்கள் அவர் காலில் விழுந்து கும்பிடுகிறார்கள். அவர் தடுத்து பார்க்கிறார். யாரும் கேட்பதாய் இல்லை. உடன் வந்த பெரியவர் கண்ணுசாமி. அனுகூலசாமி, நீங்க நிஜமான கிறித்துவர், முகத்துக்கு சொல்லல. 36 வருஷம் பிரம்ப தொடாம அதிர்ந்து ஒரு வார்த்தையை சொல்லாம வாத்தியாரா இருக்கிறதுன்னா அந்த தெய்வத்தை விழுந்து கும்பிடத்தான் என்ன என்றார் கண்ணுசாமி.
ஆசிரியர் பேச்சில் மேன்மை. கணவனின் பெருமையும் மகிமையும் தனக்கு வந்தவனாக கருதும் அவனது மனைவி மகிமை. என்னை கூடத்தான் நீங்க அடிச்சதே இல்லை, அதிர்ந்து ஒரு வார்த்தை கூட சொன்னதே இல்லை என்கிறாள் அவருடைய மனைவி மகிமை. அதற்கு அவரது கணவர் அனுகூலசாமி, உலகத்திலே வந்து இருக்கிறது கொஞ்ச காலம், ஈசல் மழைக்கு வந்து மடியாடுற போல அந்த பொழுதை அடிச்சு கோச்சிக்கிட்டு போகணும்னா அடிச்சு யாரை திருத்த முடியும் என்கிறார் அனுகூலசாமி. பள்ளிக்கூடத்திலே அடிக்காமலே அதட்டாமலே இருக்க முடியுமா என்று கேட்ட மனைவிக்கு இருக்க முடிஞ்சதே என்கிறார் அனுகூலசாமி. இந்த உரையாடலின் மூலம் ஆசிரியரின் மென்மை தன்மையை உணரலாம். மனைவியின் பாராட்டு. மகிமை காப்பி எடுத்துக்கொண்டு வந்தால் என்ன யோசனை, சூடு சரியா இருக்கு என்று சொல்லி உபச்சார பாத்திரங்கள் ஒவ்வொன்றாக படித்துக்கொண்டே நடுநடுவே அவர் முகத்தை பார்த்தார். அதெல்லாம் நெசமுன்னு நினைச்சதாலே இனிமே வேலைக்கு வர முடியாதுன்னு வருத்தப்படுவேன் என்பதற்காக ஆறுதல் தான் இந்த பாராட்டு, ஆறுதல் தான் இந்த ரிட்டையர்மெண்ட் பாராட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவருடைய மனைவி மகிமை கிட்ட அனுகூலசாமி. திறமைன்னு சொல்றதுன்னும் நெசந்தான், தடி எடுக்காம அதை அதட்டாம அப்படியே கெட்டிக்காரத்தனமா பேர் எடுக்கிறது கஷ்டம்தான் என்றாள் மகிமை. ஒரு கஷ்டம் இல்லை, புத்தி இருக்கிறவன் யாரும் அடியில நம்பிக்கை வைப்பானோ, அடினா அடிக்கிற மேல நம்பிக்கை வைப்பானோ, எல்லோராலும் முடியாது என்னமோ தான் இருந்துட்டேன். முள்முடி அழுத்தியது. சின்னையன் இவரது மாணவன். அவன் ஒரு ஆங்கில புத்தகத்தை திருடி விற்று விட்டான். இதை தெரிந்த அனுகூலசாமி இனிமே இவனோட யாரும் பேசாதீங்க என்று சொல்லிவிட்டார். அவர் ஆசிரியராக இருந்த காலத்தில் அன்றிலிருந்து ஓராண்டு காலம் எந்த மாணவனும் அவனுடன் பேசுவதில்லை. அவன் கொடுத்த 1 ரூபாய் நன்கொடையும் வாங்கவில்லை. அதனால் அவன் வாடி வதங்கி போனான். தன் தாயாரோடு தன் திருட்டை கண்டுபிடித்து கொடுத்த ஆறுமுகத்தோடும் அனுகூலசாமியிடம் வந்து நடந்ததை கூறி சின்னையன் தன்னை மன்னிக்கும்படி கேட்டான். அப்பொழுது அவர், இந்த பசங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு என்று வருத்தப்பட்டார். நீங்க சொன்னதை தானே செய்தாங்க என்றாள் மகிமை. அது சரி என்று லேசாக சிரித்தார் அனுகூலசாமி. முடிவுரை. அனுகூலசாமி ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெறுவதால் அவருக்கு இனி சனி ஞாயிறு மட்டும் விடுமுறை இல்லை, என்றுமே விடுமுறைதான். அவர் ஓய்வு பெறும் நாளில் அவரை மேளதாளம் முழங்க மாணவர் வீடு வரை கொண்டு வந்து விட்டுவிட்டு போனார்கள். மாலையை சூட்டினார்கள், பரிசு பொருள்களை கொடுத்தார்கள், உபச்சார பத்திரங்களை வாசித்து அளித்தார்கள். அவர் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவர் யாரையும் அடித்ததில்லை, மனம் புண்பட பேசியதில்லை. அவ்வளவுதான். 36 ஆண்டுகளாக எந்த மாணவன் மனமும் நோக செய்யாத பணியாற்றியதாம் கடைசியில் சின்னையன் ஓராண்டு மிகவும் வருந்துவதற்கு தாம் காரணமாய் இருந்து விட்டோமே என வருந்தினார். இயேசுநாதனின் முள்முடி போல அச்செயல் அவர் நினைவில் முள்முடியாக நின்று வருந்தியது. நன்றி.